தேங்காய் ஒரு கப்பளவு எடுத்துக்கோங்க. பொட்டுக்கடலை அரை கப்பு சேர்த்துக்கோங்க. தேங்காய் ஒரு கப்பு எடுத்திங்கன்னா அதே கப்பில் அரை கப் அளவு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து சட்னி டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை மிளகா ஒன்று, பூண்டு ஒரு பல் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை நம்ம அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ நான் இந்த மாதிரி தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துட்டேன். ஒரு அடுப்பில் தாளிப்பு கரண்டி வச்சு பேன் ஹீட்டானதும் ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கிங்க. கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை ரெண்டு கொத்து சேர்த்துக்கோங்க. இந்த தாளித்ததை சட்னியில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க நல்லா. இப்போது சூப்பரான சுவையான ஹோட்டல் ஸ்டைல் வந்து பொட்டுக்கடலை சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் சமைச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்த மறந்துடாதீங்க. உங்களுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியான வீடியோ, டிஃப்ரெண்ட்டான வீடியோ வீடியோ வந்து வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அதை கமெண்டில் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.